ஓம் சாந்தி. பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் முழு மனதோடு பாபா பாபா என்று சொன்னீர்கள் என்றால் குஷியில் மெய் சிலிர்த்துவிடும். குஷியில் இருந்தீர்கள் என்றால் மாயை வென்றவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்றார் பாபா. கேள்வி கேட்கிறாரு, குழந்தைகளுக்கு எந்த ஒரு விஷயத்தில் உழைப்பு தேவைப்படுகிறது, ஆனால் குஷி மற்றும் நினைவிற்கு அதுவே ஆதாரமாகின்றது. பாபா பதில் சொல்றாங்க, ஆத்மா அபிமானியாக ஆவதில்தான் உழைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் இதன் மூலம்தான் குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. இனிமையான பாபாவின் நினைவு வருகின்றது. மாயை உங்களை தேக அபிமானத்தில் கொண்டு வந்து கொண்டே இருக்கும். பலசாலியோடு பலசாலியாகி சண்டையிடும். இதில் குழப்பமடையக்கூடாது. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, மாயையின் புயல்களை பார்த்து பயப்படாதீர்கள். கர்மேந்திரியங்களினால் மட்டும் எந்த விகர்மங்களையும் செய்யாதீர்கள் என்றார் பாபா. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார் அல்லது கற்பித்து கொண்டிருக்கின்றார். கற்பிக்கக்கூடிய தந்தை எப்பொழுதும் ஆத்ம அபிமானியாக இருக்கின்றார் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். அவர் நிராகாரமாகவே இருக்கின்றார். சரீரதாரியாக ஆவதே இல்லை, மறுபிறவியில் வருவதில்லை. குழந்தைகளாகி நீங்கள் என்னை போல் தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் பரமபிதா பரமாத்மாவாக இருக்கின்றேன். பரமபிதாவிற்கு தேகம் கிடையாது. அவரை ஆத்ம அபிமானி என்றும் சொல்ல முடியாது. அவர் நிராகாரமாகவே இருக்கின்றார். எனக்கு என்னுடைய தேகம் இல்லை என்று பாபா கூறுகின்றார். தேகமே இல்லை, அதனால வந்து எப்பொழுதுமே ஆத்மா உணர்வில் தான் பாபா இருக்காங்க. உங்களுக்கு உடல் கிடைத்து கொண்டு வந்துள்ளது. இப்பொழுது எனக்கு சமமாக தேகத்திலிருந்து விடுபட்டு தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். உலகிற்கு எஜமானராக ஆக வேண்டும் என்றால் கடினமான விஷயம் எதுவும் இல்லை. தேக அபிமானத்தை விட்டுவிட்டு எனக்கு சமமாக ஆகுங்கள் என்று பாபா கூறுகின்றார். எப்பொழுதும் நாம் ஆத்மாக்கள் நமக்கு பாபா கல்வி கற்பித்து கொண்டிருக்கின்றார் என்பது புத்தியில் இருக்கட்டும். பாபா நிராகாரமானவராக இருக்கின்றார். ஆனால் நமக்கு எப்படி கற்பிப்பார்? ஆகையினால்தான் பாபா இந்த பிரம்மாவின் உடலில் வந்து கற்பிக்கின்றார். பசுவின் வாய் காட்டுகிறார்கள் அல்லவா? பசுவின் வாயிலிருந்து கங்கை வர முடியாது. தாய்மார்களை கூட கோமாதா என்று சொல்லப்படுகின்றது. நீங்கள் அனைவரும் பசுக்களாவீர்கள். இவர் பசு அல்ல. இவர் மூலம் ஞானம் கிடைக்கின்றது. பாபாவினுடையது பசு கிடையாதல்லவா? எருதின் மீது சவாரி செய்வதாக காட்டுகிறார்கள். அவர்கள் சிவனும் சங்கரனும் ஒன்று என்று சொல்லிவிடுகிறார்கள். சிவனும் சங்கரனும் ஒன்று அல்ல என்பதை குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது புரிந்து கொள்கிறீர்கள்.
சிவன் உயர்ந்திலும் உயர்ந்தவர் ஆவார். பிறகு பிரம்மா, விஷ்ணு, சங்கர் ஆவார். பிரம்மா சூட்சுமவதனவாசி ஆவார். குழந்தைகளாகிய நீங்கள் ஞானத்தை சிந்தனை செய்து ஞான கருத்துக்களை எடுத்து புரிய வைக்க வேண்டியுள்ளது. மேலும் பயமற்றவர்களாக ஆக வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்குத்தான் குஷி இருக்கின்றது. நாம் ஈஸ்வரனுடைய மாணவர்கள், நமக்கு பாபா கற்பிக்கின்றார் என்று நீங்கள் சொல்வீர்கள். பகவானுடைய மகா வாக்கியம் கூட இருக்கிறது. ஹே குழந்தைகளே, நான் உங்களை ராஜாவிற்கெல்லாம் ராஜாவாக்குவதற்காக கல்வி கற்பிக்கின்றேன். எங்கு சென்றீர்கள் என்றாலும் சென்றதற்கு சென்றாலும் கூட பாபா நமக்கு கற்பிக்கின்றார் என்பது புத்தியில் இருக்கின்றது. நாம் இப்பொழுது சென்டர்களில் என்ன கேட்கின்றோமோ அந்த முரளியை பாபா தான் கூறுகின்றார். பாபா பாபா என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். இப்படி சொல்வது கூட உங்களுடைய யாத்திரை ஆகிறது என்றார் பாபா. யோகம் என்ற வார்த்தை நன்றாக இல்லை. மனிதர்கள் அமர்நாத், பத்ரிநாத் போன்ற யாத்திரைகளுக்கு நடந்தே செல்கிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். இப்பொழுது இந்த எல்லையற்ற நாடகம் முடிகிறது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நம்மை தகுதியானவர்களாக ஆக்கி அழைத்து செல்ல பாபா வந்திருக்கின்றார். நாங்கள் தூய்மையற்றவர்களாக இருக்கிறோம் என்று நீங்களே கூறுகிறீர்கள். தூய்மையற்றவர்கள் முக்தி அடைய முடியுமா என்ன? பாபா கூறுகின்றார், ஹே ஆத்மாக்களே, நீங்கள் தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளீர்கள். அவர்கள் சரீரத்தை தூய்மையற்றது என்று புரிந்து கொண்டு கங்கையில் குளிக்கச் செல்கிறார்கள். அவர்கள் ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது என்று புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆத்மாவின் விஷயம்தான் முக்கியமானது என்று பாபா புரிய வைக்கின்றார். பாவ ஆத்மா புண்ணிய ஆத்மா என்றும் சொல்கிறார்கள். இந்த வார்த்தையை நல்ல விதத்தில் நினைவு செய்யுங்கள். புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் புரிய வைக்கவும் வேண்டும். நீங்கள் சொற்பொழிப்பு சொற்பொழிவு போன்றவைகளை செய்ய வேண்டும். பாபா கிராமம் கிராமமாக தெரு தெருவாக செல்ல மாட்டார். நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இந்த சித்திரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் எப்படி சுற்றுகின்றது என்பது ஏணிப்படியில் தெளிவாக இருக்கின்றது. இப்பொழுது சதோ பிரதானமாக ஆகுங்கள் என்று பாபா கூறுகின்றார். நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். தூய்மையாகாமல் வீட்டிற்கு செல்ல முடியாது. இந்த கவலைதான் இருக்க வேண்டும். பாபா, எங்களுக்கு அதிக புயல் வருகிறது என்று நிறைய குழந்தைகள் எழுதுகிறார்கள். மனதில் கெட்ட சிந்தனைகள் வருகின்றன. இதற்கு முன்பு இப்படி இருக்கவில்லை அப்படின்னு எழுதுறாங்க பாபாவுக்கு. நீங்கள் இப்படி நினைக்காதீங்க அப்படின்னு பாபா வந்து சொல்றாரு. முன்னால் நீங்கள் யுத்த மைதானத்தில் இருந்தீர்களா என்ன? இப்போ நீங்க பாபாவின் நினைவின் மூலம் மாயின் மீது வெற்றி அடைய வேண்டும். இதை அடிக்கடி நினைவு செய்து கொண்டே இருங்கள். முடிச்சு போட்டுக் கொள்ளுங்கள். எப்படி தாய்மார்கள் முடிச்சு போட்டுக் கொள்கிறார்கள், ஆண்கள் நோட்டு புத்தகத்தில் எழுதுகிறார்கள். உங்களுடைய இந்த பேட்ச் நல்ல அடையாளமாகும். நாம் இளவரசர்களாக ஆகின்றோம். இது எதுவுமற்ற நிலையிலிருந்து இளவரசர்களாக ஆகும் பல்கலைக்கழகமே ஆகும்.
நீங்கள் இளவரசர்களாக இருந்தீர்கள் அல்லவா? ஸ்ரீ கிருஷ்ணர் உலகத்தின் இளவரசராக இருந்தார். இங்கிலாந்து இளவரசரை பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் என்று சொல்லப்படுகிறார் அல்லவா? அவை எல்லைக்குட்பட்ட விஷயங்களாகும். ராதாகிருஷ்ணர் மிகவும் பிரபலமானவர்களாவார். சொர்க்கத்தின் இளவரசன் இளவரசியாக இருந்தனர் அல்லவா? ஆகையினால் அவர்களை அனைவரும் அன்பு பாராட்டுகிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரை அதிகம் நேசிக்கிறார்கள். இருவரையும் நேசிக்க வேண்டும். முதலில் ராதையை நேசிக்க வேண்டும். ஆனால் ஆண் குழந்தை மீது அதிக அன்பு இருக்கின்றது. ஏனென்றால் அவர் வாரிசாக ஆகின்றார். மனைவிக்கும் கூட கணவனின் மீது அன்பு இருக்கின்றது. கணவனைத்தான் இவர் உங்களுடைய குரு ஈஸ்வரன் என்று சொல்கிறார்கள். மனைவியை அப்படி சொல்வதில்லை. சத்தியுகத்தில் தாய்மார்களுக்கு மகிமை இருக்கின்றது. முதலில் லட்சுமி, பிறகு நாராயணன். அம்பாளுக்கு எவ்வளவு மதிப்பு வைக்கிறார்கள். பிரம்மாவின் குழந்தையாவார். பிரம்மாவிற்கு அவ்வளவு மகிமை கிடையாது. பிரம்மாவுடைய கோயில் அஜ்மீரில் இருக்கின்றது. அங்கே விழா போன்றவை நடக்கின்றது. அம்பாளுடைய கோயில்களிலும் திருவிழா நடக்கின்றது. உண்மையில் இந்த திருவிழா போன்றவை தூய்மை இழப்பதற்கானதாகும். உங்களுடைய இந்த திருவிழா தூய்மையாவதற்காக ஆகும். தூய்மையாக ஆவதற்காக நீங்கள் தூய்மையான பாபாவை நினைவு செய்ய வேண்டும். தண்ணீரின் மூலமாக எந்த பாவமும் அழிவதில்லை. கீதையில் கூட மன்மனாபவ என்ற வார்த்தை இருக்கின்றது. மக பாபாவுடைய மக வாக்கியம் இருக்கு. முதல் மற்றும் கடைசியில் இந்த வார்த்தை இருக்கு. நாம் தான் முதன் முதலில் பக்தியை ஆரம்பித்தோம் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். சதோ பிரதானம் பக்தி, பிறகு சதோ ரஜோ தமோ பக்தி நடக்கின்றது. இப்பொழுது பாருங்கள், மண் கல் போன்ற அனைத்திற்கும் பக்தி செய்கிறார்கள். இவை அனைத்தும் கண்மூடித்தனமானதாகும். இந்த சமயத்தில் நீங்கள் சங்கமுகத்தில் இருக்கின்றீர்கள். இது தலைகீழான மரம் அல்லவா? விதையானவர் மேலே இருக்கின்றார். இந்த மனித சிருஷ்டியின் விதை படைப்பவர் நான் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுது புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றேன். நாற்று நடப்படுகின்றதல்லவா? மரத்தின் பழைய இலைகள் அழுகி விடுகின்றன, புதிய புதிய இலைகள் வருகின்றன. இப்பொழுது பாபா தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். நிறைய இலைகள் கலந்து விட்டன. தங்களை இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். உண்மையில் இந்துக்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தர்கள் அவர். ஹிந்துஸ்தானின் பெயர் உண்மையில் பாரதமாகும். அங்கே தேவதைகள் இருந்தார்கள். வேறு எந்த நாட்டின் பெயரும் மாறுவதில்லை. ஆனால் பாரத்துடைய பெயரை இந்துஸ்தான் என்று சொல்லிவிட்டார்கள் என்றார் பாபா. பௌத்தர்கள் தங்களுடைய தர்மம் ஜப்பானி அல்லது சீனம் என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய தர்மத்தை பௌத்தம் என்று சொல்வார்கள். உங்களில் யாருமே தங்களை ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தர்கள் என்று சொல்வது கிடையாது. ஒருவேளை அப்படி யாராவது சொன்னாலும் கூட அந்த தர்மத்தை எப்பொழுது யார் ஸ்தாபனை செய்தது என்று கேளுங்கள், எதுவும் சொல்ல முடியாது.
கல்பத்தின் ஆயுளை நீண்டதாக கூறிவிட்டார்கள். இதைத்தான் அஞ்ஞான இருள் என்று சொல்லப்படுகிறது என்றார் பாபா. ஒன்று, தங்களுடைய தர்மத்தை பற்றி தெரியவில்லை. மற்றொன்று, லட்சுமி நாராயணுடைய ராஜ்யத்தை வெகு காலத்திற்கு முன்பாக கூறிவிட்டார்கள். ஆகையினால் காரிருள் என்று கூறப்படுகிறது அப்படின்றார் பாபா. ஞானம் மற்றும் அஞ்ஞானத்தில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றது. ஞானக்கடல் ஒரே ஒரு சிவபாபா ஆவார். அதிலிருந்து ஒரு லோட்டா கொடுப்பதைப் போலதாகும். சிவபாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும் என்று சொல்வது ஒரு உள்ளங்கை அளவு தண்ணீரை போல் ஆகிறதல்லவா? சிலர் குளிக்கிறார்கள், சிலர் குடத்தை நிரப்பிக் கொள்கிறார்கள், சிலர் சிறிய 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 லோட்டாக்களில் எடுத்துக்கொள்கிறார்கள். தினமும் ஒவ்வொரு சொட்டு பானையில் விட்டு அதை ஞான நீர் என்று நினைத்து கொண்டு குடிக்கிறார்கள். கங்கையிலிருந்து தண்ணி அடிச்சுட்டு வந்து அதில் ஒவ்வொரு சொட்டா அந்த லோட்டாவில் தண்ணி நிரப்பி கங்கை நீரை ஒரு சொட்டை மிக்ஸ் பண்ணி அதை ஞான நீர்னு குடிக்கிறாங்க. வைஷ்ணவர்கள் வெளிநாடுகளுக்கு கூட கங்கை நீரை குடப்பத்தில் நிரப்ப குடத்தில் நிரப்பிக் கொண்டு செல்கிறார்கள். பிறகு கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த தண்ணீர் முழுவதும் மலையிலிருந்து தான் வருகின்றது. தண்ணீரை மேலிருந்து கூட விழ வைக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் நூறு மாடி கட்டிடம் கூட கட்டுகிறார்கள். சத்தியுகத்தில் இப்படி நடக்காது. அங்கே உங்களுக்கு அவ்வளவு நிலையும் கிடைக்கும். கேட்கவே கேட்காதீங்க என்றார் பாபா. இங்கே வசிப்பதற்கு கூட நிலமில்லை. ஆகையினால் இத்தனை மாடிகள் கட்டுகிறார்கள். அங்கே அளவு கடந்த தானியங்கள் உருவாகின்றன. அமெரிக்காவில் அதிகளவு தானியம் உற்பத்தி ஆகிறது என்றால் எரித்து விடுகிறார்கள். இது மரண லோகமாகும், அது அமரலோகமாகும். அங்கே நீங்கள் அரைக்கல்பம் சுகத்தில் இருக்கின்றீர்கள். காலன் உள்ளே நுழைய முடியாது. இதை பற்றி ஒரு கதை கூட இருக்கின்றது. இது எல்லையற்ற விஷயமாகும். எல்லையற்ற விஷயத்தை வைத்து பிறகு எல்லைக்குட்பட்ட கதைகளை உருவாக்கி உள்ளார்கள். முதலில் கிரந்தம் எவ்வளவு சிறியதாக இருந்தது, பிறகு எல்லைக்குட்பட்ட கதைகளை உருவாக்கி உள்ளார்கள். இவ்வளவு பெரியதாக்கி விட்டார்கள். இப்பொழுது சிவபாபா எவ்வளவு சிறியதாக இருக்கின்றார், அவருக்கும் கூட எவ்வளவு எவ்வளவு பெரிய சிலையெல்லாம் உருவாக்கிட்டாங்கன்றார் பாபா. புத்தருடைய சிலை, பாண்டவர்களின் சிலை பெரிது பெரிதாக உயரமாக உருவாக்கி உள்ளார்கள். ஆனால் அவ்வளவு ஹைட்டாக யாரும் இருக்கிறது கிடையாது. குழந்தைகளாகி நீங்கள் இந்த குறிக்கோளின் சித்திரத்தை, அதாவது லட்சுமி நாராயண சித்திரத்தை ஒவ்வொருவருடைய வீட்டிலும் வைக்க வேண்டும். நாங்கள் படித்து இப்படி ஆகி கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு அதை பார்க்கும்போது ஞாபகம் வரும். பிறகு அழவே கூடாது. யார் அழுகிறார்களோ அவர்கள் இழக்கிறார்கள், தேக அபிமானத்தில் வந்து விடுகிறார்கள். குழந்தைகளாகி நீங்கள் ஆத்ம அபிமானியாக ஆக வேண்டும். இதில் தான் உழைப்பு தேவைப்படுகின்றது. ஆத்ம அபிமானியாக ஆவதின் மூலம்தான் குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. இனிமையான பாபா நினைவுக்கு வருகின்றார். பாபாவிடமிருந்து நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை எடுத்து கொண்டிருக்கின்றோம். பாபா நமக்கு இந்த பாக்கியசாலி ரதத்தில் வந்து படிப்பிக்கின்றார். இரவும் பகலும் பாபா பாபா என்று நினைவு செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் அரை கல்பத்தின் பிரியதர்ஷினிகள் ஆவீர்கள். பக பக்தர்கள் பகவானை நினைவு செய்கிறார்கள். பக்தர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஞானத்தில் அனைவரும் ஒரு பாபாவை நினைவு செய்கிறார்கள்.
அவர்தான் அனைவருக்கும் தந்தை ஆவார். ஞானக்கடலான தந்தை நமக்கு கற்பிக்கின்றார் எனும் பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு மெய் சிலிர்க்க வேண்டும். மாயையின் புயல் வரத்தான் செய்யும். பிரம்ம பாபா கூட சொல்றாரு, அனைவரையும் விட அதிகமான புயல் எனக்கு தான் வருது. ஏனென்றால் அனைவரையும் விட நான் முன்னால் இருக்கின்றேன், என்னிடம் வருகின்றது. ஆகினால் தான் நான் புரிய வைக்கின்றேன். குழந்தைகளிடத்தில் அவ்வளவு எவ்வளவு வரும், குழப்பம் அடைவார்களே என்று நான் தான் புரிய வைக்கிறேன் என்றார் பாபா. அநேக விதமான புயல் வருகின்றன. அது அஞ்ஞானத்தில் கூட வந்திருக்காது. அப்படி இப்போ புயல் வருது, முதல்ல எனக்கு தான் வருது, இல்லை என்றால் குழந்தைகளுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன் அப்படின்றார் பாபா. பிரம்ம பாபா முன்னாடி இருக்காரு. பலசாலியாக இருந்தால் மாயை கூட பலசாலியாகி சண்டை போடுது. மல்யுத்தத்தில் அனைவரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. முதலாம், இரண்டாம், மூன்றாம் தரம் என்று இருக்கின்றது. அதனால பாபா சொல்றாரு, இந்த புயல்களை பார்த்து பயப்படாதீங்க, ஆனால் கர்மேந்திரங்கள் மட்டும் பாவ கர்மங்களை செய்யாதீங்க என்றார் பாப்பா. ஞானத்தில் வந்திருக்கணும் போது ஏன் இப்படி நடக்குது? இதை விட ஞானத்தை எடுக்காமல் இருந்திருந்தாலே நன்றாக இருந்திருக்கும், அந்த எண்ணமே வந்திருக்காதே என்று நிறைய பேர் கேட்குறாங்க. பாபா சொல்றாரு, இது யுத்த மைதானம் இல்லையா? முன்னாடி ஏன் யுத்த மைதானத்தில் இல்லை, அப்போ அதனால ஆப்போசிஷன் இல்லை. ஆனால் இப்போ யுத்த மைதானத்தில் வந்துட்டோம், ஞானத்தில் வந்துட்டோம் போது மாயை கூட இந்த யுத்தமெல்லாம் நடக்க தான் செய்யும் அப்படின்றார் பாபா. மனைவி முன்னால் இருந்தாலும் கூட தூய்மையான பார்வை இருக்க வேண்டும். சிவ தந்தையின் குழந்தைகளாகிய நாம் சகோதர சகோதரர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாவதால் சகோதர சகோதரிகளாக ஆகிவிட்டோம். பிறகு விகாரம் எங்கிருந்து வந்தது? பிராமணர்கள் உயர்ந்த உச்சி குடிமைகளாவர். அவர்கள்தான் பிறகு தேவதை ஆகிறார்கள் என்னும் பொழுது நாம் சகோதர சகோதரிகளாவோம். ஒரு தந்தையின் குழந்தைகள் குமார குமாரிகள் ஆவோம். ஒருவேளை இருவரும் குமார் குமாரியாகி இருக்கவில்லை என்றால் பிறகு சண்டை ஏற்படுகின்றது. அபலைகள் மீது கொடுமை நடக்கின்றது. ஆண்கள் கூட என்னுடைய மனைவி பூதகியை போல் இருக்கின்றார் என்று கடிதம் எழுதுகிறார்கள். மிகுந்த உழைப்பு தேவைப்படுகிறது. இளைஞர்களுக்கு உழைப்பு தேவைப்படுகிறது. மேலும் யார் கந்தர்வ விவாகம் செய்து கொண்டு சேர்ந்து இருக்கின்றார்களோ அவர்கள் அதிசயம் செய்து காட்டுகிறார்கள். அவருடைய பதவி மிக உயர்ந்ததாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட நிலையை தாரணை செய்தால்தான் ஞானத்தில் கூர்மையானவர்களாக ஆகிவிட வேண்டும் அப்படின்றார் பாப்பா. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மாயையின் புயல்களை பார்த்து பயப்படவோ குழப்பமடையவோ கூடாது. கர்மேந்திரங்களின் மூலமாக மட்டும் எந்த ஒரு விகமும் நடக்காமல் கவனம் வைக்க வேண்டும். ஞானக்கடல் பாபா நமக்கு கற்பிக்கின்றார் என்ற குஷியில் இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, சதோ பிரதானமாக ஆவதற்காக ஆத்ம அபிமானியாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ஞானத்தை சிந்தனை செய்ய வேண்டும். நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க, சிந்தனை மூலமாக, சுப சிந்தனை மூலமாக ஞானக்கடலுக்குள் மூழ்கி இருக்கக்கூடிய அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் உடையவர் ஆவீர்களாக.
எப்படி கடலுக்குள் வசிக்கும் ஜீவராசிகள் கடலுக்குள்ளேயே மூழ்கி இருக்கின்றன, வெளியில் வரவே விரும்புவதில்லை. மீன்கள் கூட தண்ணீருக்குள்ளேயே வசிக்கின்றன. கடல் அல்லது தண்ணீர் தான் அதன் உலகமாக இருக்கின்றது. அதுபோல குழந்தைகளாகிய நீங்கள் சுப சிந்தனை மூலமாக ஞான கடலான தந்தைக்குள் என்றுமே மூழ்கியிருங்கள். கடலுக்குள் மூழ்கியிருக்கும் அனுபவம் செய்யாதவரை அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடுவதற்கான மகிழ்ச்சி அனுபவம் அனுபவம் செய்ய முடியாமல் இருப்பீங்க. இதற்காக சுயம் உங்களை ஏகாந்தவாசி ஆக்கி கொள்ளுங்கள். அதாவது அனைத்து கவர்ச்சிகளின் அதிர்வலையிலிருந்து விடுபட்டு உள்முகமானவர் ஆகுங்கள் அப்படின்றார் பாப்பா. ஸ்லோகன் சொல்றாரு, உங்கள் முகத்தை அப்பேற்பட்ட மியூசியம் ஆக்கிக் கொள்வது என்றால் அதில் பிந்துவான தந்தை தென்பட வேண்டும். அந்த மாதிரி மியூசியம் ஆக்கிக்கணும் அப்படின்றார் பாப்பா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.